ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து கீரை போட்டு பருப்பு வெள்ளைக்கறி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி தான். இப்போ வந்து இந்த பருப்பு வெள்ளைக்கறியை சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச கீரை எடுத்துக்கிறேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பருப்பு கழுவி எடுத்துக்கிறேன். தேங்காய் பால், கராம்பு பட்டை, மஞ்சள் தூள், மிளகாயை வந்து இந்த மாதிரி கீறி எடுத்துக்கிறேன் நாலுக்கு. வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நாலஞ்சு வெள்ளைப்பூடு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த பருப்பு வெள்ளைக்கறியை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ இந்த பருப்பு வெள்ளைக்கறியை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். பருப்பு வெள்ளைக்கறியை வந்து எண்ணெயில் வதக்காமல் எண்ணெய் ஒன்றும் பாவிக்காமல் தான் தயாரிக்க போகிறேன். அதுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி சட்டியில் பருப்பு சேர்த்துக்கொள்வோம். முதல்ல படியை சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். பச்சை மிளகாயோடு சேர்த்து கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். அதோட வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். பருப்பு அவிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நாங்கள் பருப்பை அவிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் எல்லா பொருட்களும் போட்டுட்டோம். இப்போ வந்து நாங்கள் பருப்பை அவிச்சு எடுத்துக்கொள்வோம். அதுக்கு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். பருப்பு அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க பருப்பு நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து உப்போடு சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கொள்வோம். கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மூடி வச்சுக்கொள்ளுங்க. கீரை அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நாங்கள் கீரையை போட்டு அவிய விட்டுருந்தோம். கீரை அவிஞ்சிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கரண்டியால் நல்லா மசிச்சு கொடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பாலை நல்லா சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கொள்ளுங்க. இப்போ கொதித்து வர விட்டு நாங்கள் பருப்பு கறியை இறக்கி எடுத்துக்கொள்ளலாம். பால் விட்டு கொதிக்க விட்டுருந்தோம். கொதித்து வந்து நாங்கள் ரெடி பண்ண பருப்பு கறி வந்து ரெடியாகி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த கீரை போட்ட பருப்பு கறி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாம Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இதே மாதிரி நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.